ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் பொடுகை நிரந்தரமாக சரி பண்ணுறதுக்கு சூப்பரான ரெமெடி பார்க்கலாம். இதுக்காக நம்ம பெரிய மாஸ்க்கெலாம் ரெடி பண்ணி கஷ்டப்பட்டு தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணி வாஷ் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ண தேவையில்லை. அதோட நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு மாற்றிட்டு வேறு ஷாம்பு யூஸ் பண்ணால் நமக்கு அந்த பொடுகு போயிடணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி ஷாம்பு சேஞ்ச் பண்ணாலுமே உங்களுக்கு முடி கொட்ட ஆரம்பிச்சிரும். என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதையே ரெகுலராக பண்ணுங்கள். இந்த மாதிரி வாழை மரத்துலேருந்து இலை வந்து ஒன்று ஒன்று காஞ்சிருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி காஞ்ச இலையிலேருந்து கொஞ்சம் இலைகளை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் வந்து இப்படி பிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா காஞ்சிருக்கணும். அதோட மெயின் ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணுங்கள், அந்த இலை வந்து மரத்தில் தான் ஒட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி. இதை நம்ம நார்மலாக வந்து காஞ்ச இலையில யூஸ் பண்ணிங்கன்னா வராது. கண்டிப்பாக மரத்தில் இருக்கும்போதே அந்த இலை காஞ்சிருக்கணும். அப்போ தான் இது சூப்பராக வேலை செய்யும். இப்போ இந்த மாதிரி பிச்சு எடுத்துகிட்டு இதை நம்ம எவ்வளோ வந்து உங்களுக்கு அளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ரெடி பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். 2 நாள்னால் தொடர்ந்து 2 நாள் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் எப்போ வேணால் யூஸ் பண்ணலாம். 2 தடவைக்கு ஏற்ற மாதிரி நான் இன்றைக்கி ரெடி பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு ஒரு 2 கப் தண்ணி வச்சுக்கலாம். அதில் இந்த இலைகளை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கையில் வந்து அப்படியே கிழித்து இதில் சேர்த்துக்கலாம். இதில் இந்த மாதிரி ஒரு 5-6 வெள்ளரிக்காய், இந்த வெள்ளரிக்காய் பீஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணதை இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதை கொதிக்க விடலாம். நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து டவுட் வரும், வெள்ளரிக்காய் வந்து நம்ம யூஸ் பண்ணால் சளி பிடிக்காதான்னு சொல்லி. கண்டிப்பாக சளி பிடிக்காதுங்க. வெள்ளரிக்காய் சாறு வந்து நம்ம டேரெக்டாக எடுத்து அப்ளை பண்ணும்போது சளி பிடிக்க சான்சஸ் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நம்ம கொதிக்க வச்சு யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அதில் உங்களுக்கு வந்து சளி பிடிக்கிற சான்ஸு இல்லை, கோல்டும் பிடிக்காது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்புன்னா நீங்கள் எந்த உப்பு வேணால் சேர்க்கலாம். கல் உப்பு சரி, சால்ட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது கொதிக்கட்டும். நல்லா வந்து நமக்கு பாதி அளவுக்கு குறையணும்னு எல்லாம் கிடையாது. ஜஸ்ட் வந்து ஒரு 3 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு கொதிக்க ஆரம்பித்த உடனே மீடியமான ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் மிதமான சூடில் நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ இந்த உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை கொதிக்க வச்சு நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வடிகட்டி அதை எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நேச்சுரலான ரெமெடின்னும் போது நம்மளுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. நீங்கள் தைரியமாக இதை யூஸ் பண்ணலாம். இப்போ இது முடி கொட்டுற அந்த மாதிரி பிரச்சனைகளும் இது வராமல் தடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு தலையில் எவ்வளோ பொடுகு இருந்தாலும் சரிங்க, நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து முழுசாக நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு காணாமல் போயிடும். நிறைய அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு தடவை பண்ணும்போதே உங்களுக்கு முக்கால்வாசி காணாமல் போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
மெயினாக வந்து நமக்கு நேச்சுரலான ரெமெடிஸ் என்னென்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதையே வந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசன்ஸோ இல்லை ஷாம்பு சேஞ்ச் பண்ணுறதுனால நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லைனா முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். இல்லைனா வந்து நமக்கு கொஞ்சம் ஏதாவது ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். எப்படி வந்து நம்ம ஷாம்பு மாற்றினாலும் கண்டிப்பாக வந்து நமக்கு முடி கொட்டுறது இருக்கும். அதோட பொடுகு வந்து இருக்கிறது, நமக்கு பொடுகு குறையுமா இல்லையா அந்த டவுட்லேயே நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுவும் ஒரு நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் முடி வந்து அதிகமாக கொட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் இதை நான் மிதமான சூடில் வச்சு கொதிக்க வச்சுட்டேன். இப்போ இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு பாத்திரத்தில் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டிட்டு இந்த தண்ணியை இப்போ நம்ம யூஸ் பண்ணணும். எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி நான் இப்போ சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்னொரு சின்ன வேலையும் செய்ய வேண்டியிருக்கும். அது வந்து நமக்கு ரெண்டுமே இதை சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு ஒரே தடவையிலே எல்லா பொடுகும் காணாமல் போயிடுற அளவுக்கு சூப்பராக வேலை செய்யும். இப்போ இந்த தண்ணியை வந்து எடுத்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் இன்னும் சூப்பர். இல்லைன்னா நம்ம கையிலே கூட எடுத்து அப்படியே தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருக்கிங்கன்னா தலை ஃபுல்லாக அந்த பொடுகு இருக்கிற இடம் நமக்கு நல்லா தெரியும். ஒரு சிலருக்கு வேர்லேருந்து முடி ஃபுல்லாகவே பொடுகு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வெறும் வேரில் மட்டும் இருக்கும். ஒரு சிலருக்கு ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா அப்படியே தலையிலேருந்து கொட்டவே ஆரம்பிச்சிடும் தலை சீவும் போது. அந்த மாதிரிலாம் இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப சூப்பரான ரிசல்ட். நீங்கள் ஒரு தடவையிலே செய்யும் போது உங்களுக்கு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதோட நமக்கு பொடுகே வந்து ஒரு பெரிய பிரச்சனை தான். ஏன்னா அது நமைச்சல் நமைச்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் கீரை கீரையில் ஒரு சில டைமில் ரத்தமெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். வேக்காட்டு டைமில் அதுவும் ரொம்ப மோஸ்ட்லி கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு அந்த வேலை செஞ்சால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் கண்டிப்பாக. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். இப்போ இதை அப்படியே வந்து தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு அரை மணி நேரம், முடிஞ்சால் 1 மணி நேரம் கூட ஓகே, அரை மணி நேரமே ஓகே தான். நீங்கள் தலை ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா வந்து தண்ணி நல்லா தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து கோல்டு பிடிச்சிரும்னு பயப்பட தேவையில்லை. ஏன்னா இது சூடான தண்ணி தான். நமக்கு சில்லு தண்ணி வந்து அப்படியே எடுத்து நம்ம அப்ளை பண்ணும்போது கோல்டு பிடிக்கும், வெள்ளரிக்காவும் சேர்த்து. ஆனால் இது நம்ம நல்லா கொதிக்க வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கோல்டு பிடிக்கிற சான்சஸே சுத்தமாக கிடையாது. நீங்கள் அப்படியே தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, இப்போ உங்களுக்கு நிறைய முடி ஃபுல்லாக இருக்குன்னா அப்படியே தலையில் வந்து கொஞ்சம் ஊற்றி கூட நீங்கள் அப்படியே ஊற வச்சிடலாம். தலை ஃபுல்லாக ஊற வச்சு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் குளிக்கலாம் ஷாம்பு யூஸ் பண்ணி. ஷாம்பு யூஸ் பண்ணி குளிக்கும்போது என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஷாம்பு யூஸ் பண்ணி உங்கள் தலையை வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. ரோஸ் வாட்டர் ரெகுலராக நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறதை யூஸ் பண்ணலாம். இப்போ இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மெயினான இன்க்ரீடியன்ட், நம்ம வந்து நார்மலாக எந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஷிக்கக்காய் யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் எது வேணால் தலைக்கு யூஸ் பண்ணுங்கள், அதை வந்து இதில் ஆட் பண்ணுங்கள். நான் வந்து அந்த ஷாம்புவுமே சீக்கிரமே காட்டல. ஏன்னா நான் லாஸ்ட் டைம் வந்து ஒரு ஷாம்பு அப்ளை பண்ணியிருந்தேன். அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது என்ன ஷாம்புன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க.
நீங்கள் வந்து இந்த ஷாம்பு தான் யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் டக்குன்னு மாற்றுறதோ அந்த மாதிரி இருக்கக்கூடாதனால நான் இன்றைக்கி வந்து அந்த ஷாம்பை காட்டவே இல்லை. ஏன்னா நீங்கள் என்ன ரெகுலராக யூஸ் பண்ணுறீங்களோ அதையே வந்து கண்டினியூ பண்ணுங்கள். முடி கொட்டினாலும் சரி, dandruff வந்தாலும் உடனே வந்து மாற்றினோம்னா என்ன ஆகும்னா நமக்கு மோஸ்ட்லி அதிகமாக அதில் தான் நமக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அந்த ஷாம்புவே யூஸ் பண்ணுங்கள். அதோட கூடவே வந்து நீங்கள் ஒரு சில டைமில் வந்து சேஞ்ச் பண்ணி ஆகணும், இதுக்கு மேலே இந்த ஷாம்பு செட் ஆகாது, எனக்கு வேண்டாம், நான் புதுசாக ட்ரை பண்ணுறேன்னா நீங்கள் அதை அப்படியே வந்து ட்ரை பண்ணால், ஆனால் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும். நடுவில் நடுவில் நீங்கள் சேஞ்ச் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுறதுனால தான் முடி கொட்டுறதும் சரி, அதோட கூடவே வந்து நிறைய இந்த மாதிரி பொடுகு பிரச்சனை, நமைச்சல் இந்த மாதிரியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். மோஸ்ட்லி முடி கொட்டுற சான்சஸ் தான் நிறைய இருக்கும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதில் இன்னொரு இன்க்ரீடியன்ட் என்னென்னா சுடுதண்ணி. ஒரு 2 ஸ்பூன் சுடுதண்ணி, 1 ஸ்பூன் சர்க்கரை, 1 ஸ்பூன் ரோஸ் வாட்டர். இதில் நீங்கள் வச்சுருக்க ஷாம்போ இல்லை சிக்கக்காயோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே இதை தலை ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டுருங்க. நம்ம எப்படி குளிக்கும் போது எப்படி அப்ளை பண்ணுறோம் அதே போல் தான் அப்ளை பண்ணி நீங்கள் குளிச்சுக்கோங்க. அடுத்த தடவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குளித்து முடிச்ச அப்புறமா உங்கள் தலையில் எவ்வளோ பொடுகு இருக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். எவ்வளோ பொடுகு இருந்தாலும் எல்லாமே காணாமல் போயிருக்கும். அவ்வளோ சூப்பராக இது நல்லா வேலை செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா வேலை செய்கிற ஒரு ஈஸியான ரெமெடி. கண்டிப்பாக வந்து இதில் சுடுதண்ணி சேர்க்கணுங்க. 2 ஸ்பூன் சுடுதண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சர்க்கரை ப்ளஸ் 1 ஸ்பூன் ரோஸ் வாட்டர். அதோட நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு. இப்போ நீங்கள் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, 2 ஸ்பூன் ரோஸ் வாட்டர், ஒரு 4 ஸ்பூன் வந்து சுடுதண்ணி, அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அளவு வந்து இன்க்ரீஸோ டிக்ரீஸோ பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறைய புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.